फोन कर रहे हैं नई फीड फोन उठकर बोल रही है नमस्कार करना है कहना से बच्चे इनका आ वाला आ केवा पानी मत दो சுதந்திர போராட்டத்திலே மிக முக்கியமாக பங்கு வகித்த தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு எல்லாம் கிடைத்திருக்கிற பெருமகிழ்ச்சியும் உமகையும் அடைகிறோம் தலைவர் அவர்கள் தான் மணிமண்டபத்திற்கு அனுமதி வழங்கி அதை கட்டி தந்தவர்கள் அதே போல தலைவர் அவர்கள் ஆட்சியிலே என்ற பொழுதுதான் அருந்ததியருக்கு என்று மூன்று சதவீத இடஒதுக்கீடு அழ அளிக்கப்பட்டது அது சில பேரால் கோர்ட்ல வந்து எதிர்த்து வழக்கு போடப்பட்ட போது இன்று அதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய முதலமைச்சர் அந்த தளபதி அவர்கள் நீட்டியிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு அண்ணன் தளபதி அவர்களுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சி என்பது ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் உழைப்பு கூடிய ஒரு அரசு எல்லோரையும் அரவணைத்து முதலமைச்சர் பதவி அன்றே சொன்னது போல வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் ஒன்றாக யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் உழைக்கக்கூடிய அரசு திராவிட இயக்கத்தின் மிக முக்கியமாக கருத்தாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்களுக்கே சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடிய ஆட்சியாக இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே தொடர்ந்து கொண்டது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு இதுதான் தொடர்ந்து போராடுவோம் முதலமைச்சர் எந்த காலத்திலும் நம்முடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்கலாம் அறியா உண்டு கூட்டணி திருமாவளவனும் இது சட்ட ரீதியான ஒரு போராட்டத்தின் வழியாக ஒன்று இதுல அதை தாண்டி நான் கருத்து சொல்வதற்கு ஒன்று திமுக தொடர்ந்து வந்து நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளுக்காக கொண்டிருக்கிறது அங்க வந்து எஜுகேஷன் பட்ஜெட்ல எஸ்எஸ்ஏ ஸ்கீம்ல நமக்கு வர வேண்டிய பணம் வரவில்லை ஆஹ் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துல இந்த தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணம் வரவில்லை மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை தூத்துக்குடி போன்ற இடங்களுக்கு

மக்களோடு பழகும்போது மனிதர்களோடு பழகும் போது எளிமையாக அன்பாக பழகக்கூடியவர் கூடியவர் ஆனால் தன்னுடைய உரிமைகள் என்று வரும்போது அவர் தலைவர் தலைஞரை போல உறுதியாக இருப்பவர்